அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நீண்ட நாட்களாக துஆக்கள் கபூலாகுவதில்லையா? நிறைய கஷ்டமான சூழ்நிலைகள் இருக்கா? அல்லாஹ் வாக்களித்த ஒரு நேரம் இருக்கிறது. அந்த நேரத்துல நம்ம துஆ செய்யும் போது அந்த துஆ வந்து மறுக்கப்படுவதில்லை. அதுதான் பாங்குக்கும் இக்காமத்துக்கும் நடுவுல கேட்கக்கூடிய துஆ. பாங்கு சொல்லுறதுல ஆரம்பிச்சு நாலு சுன்னத்துகள் பின்பற்ற வேண்டியது இருக்குது. அந்த சுன்னத்துகளை பின்பற்றி விட்டு நம்ம அந்த துஆவை கேட்கலாம். உங்களுடைய நீண்ட நாளாக பதில் கிடைக்காத விஷயம் கூட உங்களுக்கு பதில் கிடைக்கும். இந்த நாலு விஷயத்தை பின்பற்றி விட்டு நீங்க துஆ செய்யுங்க. நேரடியாக துஆவை மட்டும் கேட்காமல் இந்த மாதிரி சுன்னத்துகளை எல்லாம் பேணி கடைபிடித்து நன்மையை செய்துவிட்டு நம்ம துஆ செய்யும் போது நம்மளுடைய துஆ ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும். அல்லாஹும் ஏற்றுக்கொள்வான். முதல் விஷயம் நமக்கு தெரியும், பாங்குங்கிறது வந்து தொழுகைக்கான ஒரு அழைப்பு தான். புகாரில ஐநூத்தி எண்பத்தி ஏழாவது ஹதீஸாக வருது. பாங்கு சத்தம் கேட்டா நீங்க உடனே பாங்கு சொல்பவருடைய வார்த்தையை கவனித்து அதற்கான பதிலை சொல்ல வேண்டும். எப்படி பாங்கிற்கு நம்ம பதில் சொல்ல முடியும்னா, நீங்க பாங்கின் சப்தம் கேட்டா என்ன பண்ணணும்னா முஅத்தின் சொல்வதை நீங்களும் திருப்பி சொல்லணும். பாங்குடைய அமைப்பே பாருங்க, ரெண்டு ரெண்டு முறை வரும். நாமளும் திரும்பி சொல்லணும், அர்த்தத்தையும் உணர்ந்து நம்ம சொல்லணும். அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர்னா அல்லாஹு மிக பெரியவன் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு தடவை சொல்றாங்க. நாமளும் திருப்பி சொல்லணும் இரண்டு முறை. அடுத்தது அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லல்லானா வணக்கத்துக்குரியவன் அல்லாஹுவை தவிர வேற யாரும் இல்லைன்னு சொல்லிட்டு சாட்சி சொல்றாங்க. நாமளும் வந்து திரும்பி அதை சொல்லணும். மூன்றாவதா பாத்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அல்லாஹுடைய தூதர்னு சாட்சி கூறுகிறேன்னு சொல்லுவாங்க. நாமளும் வந்து அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ்னு நம்ம சொல்லணும். அடுத்தது ஐயால் சலா, தொழுகைக்கு வாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு தடவை சொல்லுவாங்க. நாமளும் திருப்பி தொழுகைக்கு வாருங்கள்னு அழைக்க கூடாது. முஅத்தின் தான் நம்மளே அழைக்கிறாங்க. அப்ப நாம எப்படி அதுக்கு பதில் கொடுக்கணும்னா லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி, தீமையை விட்டு விலகுவதும் நன்மையை செய்ய சக்தி பெறுவதும் அல்லாஹ்வை கொண்டுதான் அப்படிங்கிற அர்த்தம். இதை நீங்க வந்து அவங்க இரண்டு தடவை சொல்லுவாங்க, நீங்களும் இரண்டு தடவை இதுவே சொல்லலாம். அப்படின்னா அந்த நல்லதை நம்ம செய்யறதுக்கே அல்லாஹுடைய ஆற்றலை கொண்டுதான் நம்ம செய்ய முடியும் அப்படிங்கறது நம்ம சொல்றோம். அடுத்தது மறுபடியும் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர்னு சொல்லுவாங்க. நீங்களும் அதுவே ரிப்பீட் பண்ணுங்க. லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்துக்குரியவன் அல்லாஹை தவிர யாரும் இல்லைன்னு சொல்லுவாங்க. நீங்களும் அதையே ரிப்பீட் பண்ணுங்க. இப்படிதான் வந்து பாங்குக்கு பதில் சொல்லணும். அந்த சத்தம் கேட்டோன்னுமே அல்லாஹ் அக்பர்னு வாங்க ஆரம்பிக்கிற சத்தம் கேட்டோன்னுமே அவங்க சொல்வதை வந்து கேட்டுட்டு நம்ம ரிப்ளை பண்ணணும். இதுதான் முதல் சுன்னத்து. முஅத்தின் சொல்வதை திரும்ப சொல்ல வேண்டும். இரண்டாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க, இது வந்து முஸ்லீம்ல வந்துள்ளது, முன்னூத்தி எண்பத்தி நாலாவது ஹதீதாக வந்துள்ளது. பாங்கு சொல்பவருக்கு திரும்ப நம்ம பதில் சொன்னதுக்கு அப்புறம் நம்ம சலவாத்தை கூற வேண்டும். அப்படி நீங்க பாங்குக்கு அப்புறம் என் மீது சலவாத்தை கூறினீங்கன்னா அல்லாஹ் உங்கள் மீது பத்து முறை அருள் புரிகிறான்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து நமக்கு அறிவித்திருக்காங்க. அப்ப வந்து அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் இருக்கிறதுலே ஒரு சின்ன சலவாத்தாக சொல்லணும், நம்ம இது சொல்லலாம்.
வேற ஒரு ஹதீதுல புகாரில மூவாயிரத்தி முன்னூத்தி எழுபதாவது ஹதீதா வந்திருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க, சலவாத் சொல்வதிலே சிறந்த சலவாத்தை பத்தி பார்க்கும்போது தரூதே இப்ராஹிம். நம்ம தொழுகையில அத்தஹியாத்துல ஓதுறோம்ல, முடிச்சதுக்கு அப்புறம் அதை வந்து நீங்க ஓதிக்கலாம். ஆனா இரண்டாவது ஸ்டெப் நீங்க என்ன சலவாத்து சொல்லணும். அது நீங்க தரூதே இப்ராஹிம் ஓதுனா அது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இல்ல நீங்க வந்து சின்ன சலவாத்தை நான் வேணும்னாலும் ஓதிக்கொள்ளலாம். இப்ப செகண்ட் ஸ்டெப் நம்ம சலவாத் சொல்லணும். மூணாவது ஸ்டெப் என்னன்னு பாத்தீங்கன்னா புகாரில ஐநூத்தி எண்பத்தி எட்டாவது ஹதீதா வந்திருக்குது, பாங்கு துவா ஓதுவது. அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க, அல்லாஹும்ம ரப்ப ஆதிஹி தஹ்வதி வஸ்ஸலாத்தில் காயிமதி ஆதி சையதினா முஹம்மதன் அல் வசீலத்த வல் ஃபலீலத்த வபஅஸ்ஹு மகாமன் மஹ்மூதன் அல்லதி வஅத்தஹு. இதுக்கு அர்த்தம் என்ன பாத்தீங்கன்னா, இறைவா, இந்த முழுமையான அழைப்பிற்கும் நிலையான தொழுகைக்கும் சொந்தக்காரனே, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொர்க்கத்தின் மிக உயர்ந்த பதவியான வசீலா எனும் பதவியையும் சிறப்பையும் வழங்குவாயாக. நீ அவர்களுக்காக வாக்களிக்கப்பட்ட புகழப்பட்ட இடத்தில் அவர்களை எழுப்புவாயாக. இதுல பாத்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வந்து வசீலா அப்படிங்கக்கூடிய சொர்க்கத்திலேயே வந்து உயர்ந்த தரத்தை வந்து நம்ம அவர்களுக்காக கேட்கிறோம். நாம நம்ம தரப்புல இருந்து அதை நம்ம துவாவாக கேட்கிறோம். நமக்கு அவர்கள் வந்து நேர்வழியை காண்பித்திருக்கார்கள். அப்படி நம்ம இந்த துவா செய்யறதுனால என்ன ஒரு சிறப்பு வரும்னு பாத்தீங்கன்னா, அப்துல்லா பின் அம்ர் பின் அப்லியாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து அறிவிக்கிறாங்க, வசீலா அப்படிங்கிற இந்த பாங்கு துவாவை ஓதுனீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பரிந்துரை வந்து உங்கள் மீது கடமையாக்கப்பட்டிருக்கும். அவர்கள் நிச்சயமாக உங்களுக்காக வந்து பரிந்துரை செய்வார்கள். பாங்கு துவாவை முடிச்சோம். நாலாவது என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு களிமா இருக்கு. அந்த களிமாவை ஓதுவது. அஷ்ஹது அல்லாஹிலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு ரலீன பில்லாஹி ரப்பன் வபில் இஸ்லாமி தீனன் வபி முஹம்மதன் நபியன் வ ரசூல். இதுடைய அர்த்தம் என்னன்னு பாத்தீங்கன்னா, வணக்கத்திற்குரியவன் அல்லாஹுவை தவிர வேற யாரும் இல்லை, அவன் தனித்தவன், அவனுக்கென்று இணையானவர் யாரும் இல்லை. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அல்லாஹுடைய தூதர். இந்த கலிமாவோடு சேர்த்து நம்ம இதையும் சொல்றோம். அல்லாஹுவை ரப்பாகவும் இஸ்லாத்தை மார்க்கமாகவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தூதராகவும் நாங்கள் ஏற்றுக்கொண்டோம் அப்படின்னு அர்த்தம். இப்படி நீங்க சொல்றதுனால அல்லாஹும் உங்களை ஏற்றுக்கொள்கிறான், அல்லாஹும் திருப்தி அடைகிறான் நீங்கள் இதை சொல்வதனால. அதனால இதையும் நம்ம வந்து சேர்த்து சொல்றோம். முஸ்லீம்ல முன்னூத்தி எண்பத்தி ஆறாவது ஹதீதா இதை சொல்லுங்கன்னு சொல்லிட்டு வந்துள்ளது. நாலாவதா இந்த கலிமாவை சொன்னதுக்கு அப்புறம் ஐந்தாவது பாத்தீங்கன்னா, நீங்க இப்ப துவா கேளுங்க. உங்களுடைய துவாவை அல்லாஹ் மறுப்பதில்லை. உங்களுடைய உலக தேவைகளை கேளுங்க. இது அபூதாவுத்ல ஐநூத்தி இருபத்தி ஓராவது ஹதீதாக வந்துள்ளது.
அல்லாஹு பாங்குக்கும் இகாமத்துக்கும் நடுவுல கேட்கக்கூடிய துவாவே மறுக்கப்படுவதில்லைன்னு வந்திருக்கு. அப்ப இந்த நாலு சுன்னத்தான விஷயத்தையும் நீங்க ஃபாலோ பண்ணிட்டு அஞ்சாவதாக நீங்க துவா செய்து கொள்ளுங்கள். ஒரு நாளைக்கு ஐந்து வேளை நமக்கு கிடைக்குது, ஐந்து வேளையும் இதை செய்து வாருங்கள். இந்த இகாமத்துங்கிறது என்னன்னா தொழுகைக்கான இரண்டாவது அழைப்பு தான் இகாமத். தொழுகை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சொல்லக்கூடியது. அதுவும் பாங்குல சொல்ற அதே தான் சொல்லுவாங்க. ரெண்டு ரெண்டு தடவை சொல்ல மாட்டாங்க, ஒரு தடவை சொல்லுவாங்க. வீட்டுல இருக்கிற பெண்கள் ஒழு செய்து பாங்கு சொல்லணும், உடனே தொழுவோம். ஆனா வந்து ஆண்கள் வந்து தொழுக போறதுக்கு தொழுகைக்கு போகக்கூடிய ஒரு டைம் வந்து நடுவுல ஒரு பத்து நிமிஷம் இருக்கும். அப்ப பாங்குக்கும் இகாமத்துக்கும் நடுவுல இருக்கக்கூடிய நேரத்துல கேட்கக்கூடிய துவா கபூலாகும். சிலர்லாம் வந்து வேலை செய்யும் போது அப்படியே என்ன வேலை செஞ்சாலும் நிறுத்திடணும். பாங்கு சொல்லும் போது பாங்கு முடியிற வரையும் நம்ம வந்து அந்த வேலையை செய்யக்கூடாது. பாங்கு சொல்லும் போது நீங்க பதில் சொல்லாட்டினா மௌத்தா ஒரு சமயத்துல உங்களால களிமா சொல்ல முடியாது. அந்த மாதிரி எல்லாம் சில விஷயங்கள் சொல்றாங்க. அந்த மாதிரியான விஷயத்துக்குலாம் ஆதாரம் கிடையாது. ஆனா பாங்கு சொல்றதுக்கு பதில் சொல்லுங்கிறது சுன்னத்தாக சொல்லப்பட்டுள்ளது. நீங்க பொழுதுபோக்கான விஷயத்தை பார்த்துட்டு நம்மளால பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது. டிவியை பார்த்துட்டு நம்ம பாங்குக்கு பதில் சொல்ல முடியுமா? முடியாது. அந்த மாதிரி பொழுதுபோக்கானது வீணான விஷயம், வீணான பேச்சு, இதை நீங்க அவாய்ட் பண்ணிட்டு பாங்கு சொல்றதை நீங்க கவனிக்கிறதும் பதில் சொல்றதும் உங்களுக்கு சிறந்ததா தான் இருக்கும். நம்ம தேவைகள் நிறைவேறுவதற்காக நிறைய துவாக்களை கேட்பதை விட இந்த மாதிரியான விஷயங்கள், கடமையாக்கப்பட்ட சுன்னத்தான இந்த மாதிரியான வழிமுறைகளை நீங்க பின்பற்றுவதன் மூலமா தான் உங்களுடைய அமல்களும் அங்கீகரிக்கப்படும், தேவைகளும் நிறைவேற்றப்படும். இந்த மாதிரியான விஷயத்தை நான் பகிர்வதற்கு நீங்க எனக்கு ஆதரவு கொடுங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.